வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை சவரனுக்கு 2400 ரூபாயும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 2000 விலை உயர்ந்து காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நேற்று ஒரு கிராம் வெள்ளியின் விலையானது 102 ரூபாயாக காணப்பட்டது. இன்று ஒரு கிராமிற்கு 2 ரூபாயும் ஒரு கிலோவிற்கு 2000 என்கிற அதிரடியான விலையேற்றத்தில் காணப்படுகிறது. இந்த விலையேற்றத்தின் காரணமாக வெள்ளியின் விலை ஒரு கிராம் 104ஆகவும் 10 கிராமின் விலை 1040ஆக காணப்படும் வேளையில் ஒரு கிலோ கட்டி வெள்ளியின் விலை 1,04,000 ரூபாயாக காணப்படுகிறது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரே நாள் என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு 294 ரூபாயும் சவரனுக்கு 2352 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9338ஆம், 8 கிராம் 74,704 காணப்படுற விலையில 10 கிராமோட விலையும் அதிரடியான உச்சத்துல 93,380 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 270 ரூபாயும் சவரனுக்கு 2160 ரூபாய் ஒரே நல்ல விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை உயர்வின் காரணமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கிராம் தங்கம் ஒரு கிராம் 8560 காணப்படவில்லை. 8 கிராம் 68,480, 10 கிராமோட விலை 85,600 அப்படிங்கிற அதிரடியான உச்சத்தில் காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.